உச்சிஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகரை போற்று என் குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் sreesubham விஜயகுமார். sreesubham ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் ஒரு கோயிலை பற்றி சொல்ல போகிறேன். அந்த கோயில் ஒரு அதிசய கோயில், ஒரு அற்புத கோயில். இந்த கோயில் பற்றினா ஒரு தன்னிச்சையாக தான் எனக்கு தெரிய வந்தது. நான் பிரசனம் இந்த மாதிரி போட்டு பலன் பார்த்துட்டு இருக்கும்போது இது குறிகாட்டிகிட்டே இருந்தது. இந்த கோயில் சம்மந்தப்பட்டது எனக்கு வந்துட்டே இருந்தது. இந்த குறிகாட்டின விஷயத்தையும் இதை பற்றி நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கோயில் கேன்சர் என்ற நோயை முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய கோயிலாக இருக்குது. அப்போ மருத்துவ முறைகள் என்னதான் எடுத்துகிட்டு இருந்தாலும் இந்த கோயிலுக்கு சென்று வரும்போது மருத்துவத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டது. அதை பற்றி தான் பார்க்குறேன். மொத்தம் நான் 3 ஜாதகம் நம்ம சக்ஸஸ் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லை, என்னோட நண்பர்களுக்கு நான் சொல்லி அவங்க சொன்னதை வச்சு நான் இங்கே அப்டேட் பண்ணுறேன். இதில் 2 ஜாதகம் மட்டும் நான் இங்கே போடுறேன். ஒரு ஜாதகம் பெண்மணி அவங்க வேணான்ட்டாங்க, அதனால் பர்மிஷன் வாங்கின 2 ஜாதகம் மட்டும் போடுறேன். முதல் ஜாதகம் இது. இந்த ஜாதகம் என்கிட்ட வரும் பொழுது கேன்சர்லெஸ் ஆரம்ப நிலை. இவங்க சொன்னால் கேன்சர் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, இவருக்கு அந்த மாதிரி தோணுது. டாக்டர் செக் பண்ணும்போது அந்த ரிப்போர்ட்டில் அப்படி வருது. அடுத்து பயாப்சி போகலாமா, அந்த மாதிரி பயாப்சி சம்மந்தப்பட்டது, அப்புறம் ஹீமோதெரப்பி போகலாமா, இந்த மாதிரி தான் வந்தது. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கேன்சர் ஜாதகம் பொதுவாகவே கேன்சர் ஜாதகம் இல்லை, இதில் இந்த தற்காலிகமாக வந்தால் ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு குறி காட்டிகிட்டு இருந்தேன். இந்த ஜாதகம் முதலே பிரசனத்தில் குறி காட்டினது, அதே குறிகாட்டில் ஜாதகத்தில் அமைப்பு இருந்தது. சரி, அப்போ நான் சொன்னேன், சார் நான் பிரசனம் சிறிது காலமாக எனக்கு குறிகாட்டின கோயில் மணிகண்ட ஈஸ்வரர் கோயில், அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்னு அனுப்பினேன். அவர் அந்த கோயிலுக்கு சென்று விட்டு வந்து ஒரு 40 நாள் என்ன நடந்ததுன்னா, அவர் மிராக்கள் தான். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே அவருக்கு திருப்பி வேறு டாக்டரை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அந்த டாக்டரு பேமெண்ட்டு, தெரப்பி அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக இருக்குது, அவர் அவங்களுக்கு ஒத்து வரல. வேறு டாக்டரை பார்க்கும்போது அவர் திருப்பி பார்க்கும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு செல்ஸ் எல்லாம் இன்னும் இல்லையே அப்படின்னு ரிப்போர்ட்டில் சொல்கிறார். ஆல்ரெடி ஒரு டாக்டர் இருக்குன்னாரு, இவர் அந்த மாதிரி இல்லைன்னாரு. இடையில கொஞ்சம் டேப்லெட் மட்டும் தான் எடுத்திருக்காரு இந்த 40 நாளில். இந்த பேமெண்ட்டு அது இதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனில். இப்போ இந்த டாக்டர் சொல்ல அந்த மாதிரி இல்லை, திருப்பி மானிட்டர் பண்ணுவோம் அப்படின்னு திருப்பி ஒரு 30 டேஸ் கழித்து பார்க்குற, திருப்பி அந்த மாதிரி இல்லை. அப்போ இவருக்கு அவருக்கே ரொம்ப ஆச்சரியம், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவன் முற்றிலும் குணமாயிருச்சு, இருந்தாலும் இந்த டாக்டர் சொல்லியிருக்காரு நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து மானிட்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கு. ஆனால் முதல் இருக்குது ஹீமோதெரப்பி வரைக்கும் போன கோயில் இல்லை, இது ஆரம்ப நிலையில காட்டின மாதிரி தோணுன கோயில். இதை நான் என்ன பண்ணேன், இந்த கோயிலை என்னோட நண்பர்கள் ஜோதிட குழுவில் அனுப்பினேன். இந்த மாதிரிப்பா இந்த கோயிலை சொன்னேன், இந்த மாதிரி இருந்திருக்கு, இந்த கோயில் எனக்கு இருக்குன்னு எனக்கு தெரியாது, எனக்கு பிரசனத்தில் மணிகண்டன் காட்டிகிட்டே வந்தது, ஈஸ்வரன் காட்டியிருந்தது, சிவனுக்கும் மணிகண்டனுக்கு என்னப்பா சம்பந்தம்னு சொல்லிட்டு மணிகண்டேஸ்வரர் இருக்குன்னு சொல்லி தான் நான் நெட்டில் செக் பண்ணேன். அந்த கோயில் திருமால்புரம் அப்படின்னு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சிவனை வழிபட்ட ஸ்தலம். அதில் அம்பாள் பார்வதி பார்த்தீங்கன்னா கருணாதேவியாக இருக்காங்க. இந்த கோயில் இது சோழர் காலத்து 9ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டுலேயே பாடல் பற்ற ஸ்தலம் தான் புராணம் இருக்கு. இந்த கோயில் பல விஷயங்களுக்கு அதிசயம் நடத்தி வந்திருக்கு. கேன்சருக்கு பண்ணுதுங்கிறது கோயில் ஏன் ஜோதிடம் எங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியல.
தற்செயலாக அந்த எக்ஸ்ரே கண்டுபிடிச்ச மாதிரி தற்செயலாக பிரசனத்தில் குறிகாட்டிய அந்த பெயர், அந்த உள்ள அந்த கோயில் காட்டினதை வச்சு நாங்கள் சொன்னதை வச்சு சக்ஸஸ் ஆனது. சரி, என்னோட குழுக்களை சொல்லியிருந்தேன். என் நண்பர்கள் அவங்களும் அவங்கவுங்க இந்த மாதிரி கிளைண்ட்டு வரும்போது சொல்லியிருக்காங்க. ஒருத்தருக்கு பிளட் கேன்சர் ஆரம்ப நிலையில் இருக்கிற வரைக்கும் க்யூர் ஆயிருக்கு. சரி, அது ஆரம்ப நிலை. இன்னொருத்தருக்கு ஒவேரியன் கேன்சர், அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருந்திருக்கு. அந்த கேன்சர், அது பொதுவாக ஒவேரியன் கேன்சர் நம்ம இந்தியாவிலாம் இந்த மாதிரி வர்றதில்லை, ரொம்ப ரேரு தான் சொல்கிறாங்க. அந்த கேன்சர் ஒரு ரேரான கேன்சர் வேறு சொன்னாங்க. அதை அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது அதிசயம். அவங்க ட்ரீட்மெண்ட் ஃபாரின்ல பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க வெளிநாட்டில் இருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லி சக்ஸஸ். அந்த குழுவில் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம், என்னப்பா அது எனக்கு ஒரு சக்ஸஸ், 3 பேர் சக்ஸஸ் ஆயிருக்குன்னு. சரி, நாலாவதான் இந்த ஜாதகம் வந்தது. இது எனக்கு ஸ்டேஜ் 4ல் வந்தது. நல்லா பார்க்கணும், ஸ்டேஜ் 4. எனக்கு இந்த ஜாதகம் கேட்டது, இவர் உயிருடன் இருப்பாரா, எத்தனை நாள் இருப்பார், உடல் மெலிந்து காணப்படுகிறார், ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, எனக்கு உயிரோடு இருந்தால் போதும், அந்த ஸ்டேஜ் தான் வந்தது. ஆமாம், இவர் கேன்சர் ஜாதகம்னா ஆமாம் கேன்சர் ஜாதகம் தான், இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு பார்க்கலாம் அப்படின்னு வேற ஒரு கோயில் முறைகள் சொல்லிட்டு அடுத்த நேரம் நான் சொன்னது ஆயுளுக்கு தோஷம் இல்லை, மணிகண்டேஸ்வரர் ஆலயம், திருமால்புரம், தஞ்சை அரக்கோணம் அந்த போகிற வழியில் இருக்குமா, இது புராண காலத்தில் இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு போயிட்டு வர சொன்னேன். ஒரு குறிப்பிட்ட கிழமை அவங்க ஜாதக அடிப்படையில் கொடுத்து போயிட்டு வர சொன்னது. போயிட்டு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, போய் வழிபாடு செஞ்சுட்டு ஃபர்ஸ்ட்டு அவரால் போக முடியாத ஸ்டேஜ், அதை புரிஞ்சுக்கணும், போக முடியாது. முதல்ல அவங்க குடும்பத்தில் போய் ஒருத்தங்க திண்ணீர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து உடம்பெல்லாம் பூசி குளிக்கும்போது தண்ணீரை போட்டு குளிச்சிருக்கார். இதுதான் ஃபர்ஸ்ட் ஹிஸ்ட்ரி. ரெண்டாவது, அவருக்கு ஏதோ ஒரு உடம்பு ஏதோ என்ன தெம்போ தெரியல, அவரே போயிட்டார். இது ஒரு 20 நாளுக்குள்ள, ஃபர்ஸ்ட்லேருந்து 20 நாளுக்குள்ள போயிட்டு வந்து இப்போ அந்த கேன்சர் இறந்துருவாரா அப்படின்னு கேட்டவங்க இப்போ 60% இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ டாக்டர் கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருக்கார், இல்லை இவருக்கு க்யூர் ஸ்டேஜ் ஆரம்பிச்சிருக்கு, க்ரோத் இருக்குது, கீமோதெரப்பி அந்த அளவு அதெல்லாம் இவருக்கு கேன்சர் செல்ஸ் மட்டும் இறந்துருக்கு, கீமோதெரப்பிக்கும் போயாச்சு, கேன்சர் செல்ஸ் மட்டும் இறந்துருக்கு, இவருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, பார்ப்போம், இந்த அளவுக்கு வந்திருக்கு. அப்போ அவர் இறந்துருவாராங்கிறவர் வித்தின் 1 மந்த்தில் இந்த ஹீமோதெரப்பியும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொன்று இதில் ஒன்றே ஒன்றா, கீமோதெரப்பி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டார். அதுதான் எங்கள் பிரச்சனை. ஏன்னா அவர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தால் அந்த கோயிலுக்கு போயிருக்க முடியாது. ஏன்னா அதுல இருந்து உணவு கட்டுப்பாடு அது கண்டினியூஸாக போயிருக்கும். ஆனால் அவர் சொன்னார் வாய்ப்பு அதான் அவங்க மட்டும் யாராவது போயிட்டு வரலாம். இவர் இந்த போயிட்டு வந்து கொஞ்சம் டிலேயில் இவரும் போயிட்டு வந்தனால அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி, இப்போ இந்த கோயில்னு சொல்கிறதா இல்லை கடவுள்னு சொல்கிறதா, இது ஹாஸ்பிட்டல் டாக்டர்னு சொல்கிறதா, நம்ம இரண்டுமே தான் எடுத்துக்கணும். ஏன்னா மருத்துவம் அதுவும் முக்கியம் தான். நம்ம கடவுள் கொடுக்குறோம், ஜோசியம் சொல்கிறோம், மருத்துவரும் அவங்களும் அவங்க பங்குக்கு ஆட்டியிருக்காங்க. அப்போ மருத்துவருக்கு ஒரு பிடிபடுதல், அந்த மருந்தை உங்களை உட்கொள்ள வைத்தல், அதை நம்ம ஜோதிடத்தின் வழியாக சொல்கிறோம். உங்களை யாராவது ஒருத்தன் கேன்சர் சம்மந்தப்பட்ட இந்த கோயிலை நீங்கள் எல்லாத்தையும் தெரியப்படுத்துங்க. இது சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் கன்ஃபார்மாக 4 இது ப்ரூஃப் பார்த்துருக்கோம். நானே 3 பார்த்துருக்கேன். என் நண்பர்கள் 2 எனக்கு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க, பல பேர் சொல்லியிருக்காங்க. அது ரிசல்ட் வந்தோடனே பிற்காலத்தில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஆக எனக்கே 5 ட்ராக் ஹிஸ்ட்ரி இருக்குது.
அப்போ இது 5 மட்டும்தானா அப்படின்னா நாங்கள் பல பேத்துக்கு சொல்லிட்டு இருக்கோம் ஆரம்பத்தில். நாங்கள் நண்பர்களை சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு கோயில் இதை போயிட்டு வரனால பெரிய இது மாறியாது, வித்தியாசம் வந்துடாது. சரி, இதை விட இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோயிலுக்கு போய் அங்கே பார்க்கும் பொழுது அங்கே வருகின்ற சூழ்நிலையில் பணம், அது ட்ரீட்மெண்ட்டுக்குள்ள பணத்தட்டுப்பாடு இருந்தாலும் சரியாகுது. இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது கிளைம் ப்ராப்ளம் அதுவும் சரியாயிருக்கு. ஆகுமா ஆகாதான ஒரு ஸ்டேஜ் அவங்களுக்கு அதுவும் சரியாயிருக்கு. ஏன்னா இன்சூரன்ஸ் கிளைம் டேட் முடியறதுக்கு 10 நாளுக்கு முன்னாடி அட்மிட் பண்ணுறாங்க. அவர் சொல்றது பாருங்க, இதெல்லாம் அவங்க கிளைண்ட் மூலமாக இன்சூரன்ஸ் முடியறதுக்கு 10 நாள் முன்னாடி அட்மிட் பண்ணுறோம். அட்மிட் பண்ண உடனே நாங்கள் ரினியூ பண்ணணும். அப்போ அந்த கிளைமுக்கு சந்தேகப்படுவாங்க, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் இருக்கு, அதுவும் கிளியர் ஆயிருக்கு. ஆக மொத்தம் கேன்சர் சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு அருமருந்தான கோயில். நீங்கள் யாராவது தெரிஞ்ச கன்ஃபார்மாக சொல்லுங்கள். இதை தாண்டி யாருக்காவது தனிப்பட்ட ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், சோழி பிரசனம் பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி. நான் உங்கள் sreesubham விஜயகுமார். வாழ்த்துக்கள்.